ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காராமணி சுண்டல் தான் பண்ண போகிறோம். இந்த காராமணி சுண்டலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 3 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கிறேன். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கேரட்டை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷமாக கேரட்டை நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு காராமணியை குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது காராமணி சேர்த்துக்கலாம். காராமணி சேர்த்து கேரட்டோட நல்லா கலந்து விட்டுடலாம். வெறுமனமே காராமணியாக வச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கேரட்டோட சேர்த்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கேரட்டோட காராமணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஹெல்த்தியான காராமணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.